மௌத்துனாலே அதுக்கு நம்ம சொல்லுவோம், அவர் தாருல் ஃபனாவிலிருந்து தாருல் பகா போயிட்டார்னு அர்த்தம். இது ஃபனா, அழிந்து போகிற உலகம், அது அழிவில்லா உலகம். அதில் வந்து அரபியில் இந்திகால் ஆயிட்டாங்கம்பாங்க. இந்திகால்னா இடம் திரும்புதல், இடம் பெயருதல். மௌத்து என்று சொன்னால் இல்லாமை அல்ல, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் போவது. எனவே மௌத்துங்கும் போது இதுவரைக்கும் அவங்களுக்கு வெளிரங்கமாக தெரிந்த விஷயம் தெரியாது. அதே சமயம் அவங்க மௌத்தானவங்க பார்வை உடையவங்களா இருப்பாங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மௌத்தான பின்னாலும் அவங்களுக்கு பார்வை இருக்கும். அந்த பார்வை விசாலமான பார்வை. சொர்க்கத்தை கூட பார்ப்பாங்களா, நரகத்தை பார்ப்பாங்களா, மலக்குமார்களை பார்க்கிறாங்க, அவங்களை தூக்கிட்டு போறவங்களை பார்க்கிறாங்க. அடக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உள்ள கொண்டு நீங்க வச்சிட்டீங்கன்னா நீங்கள் விடை பெறதுக்குள்ள அவங்களுக்கு மீண்டும் இந்த உயிர் வந்துடும். எந்த உயிர் எங்க இழந்தாங்களோ, இஸ்மஉன் சௌத்தனி ஆலிஹிம், அடக்கம் செய்தவர்கள் விடை பெறும் போது அவர்களின் காலடி சப்தங்களை அந்த ஜனாசாக்கள் கேட்பார்கள். ஹதீஸ் சரியான ஹதீஸ். நம்ம கபூர்ல போய் நின்று அடக்கிட்டு வர்றோம் பாருங்க, வரும்போது நம்ம கால் மிதி சப்தம் இருக்கு பத்தியெல்லாம், அது நிசப்தமான நேரத்திலையும் டக் டக் அந்த மிதி சத்தம், அந்த சத்தம் மண்ணறையில் அடக்கி விட்டோமே அவர் கேட்பார், அவர் காதுல விழும். நம்ம கூட்டமெல்லாம் போறாங்க, நம்ம நண்பர்கள் போறாங்க, நம்ம புள்ள போறான், நம்ம மகன் போறான், நம்ம தந்தை போகிறார், அவங்களுக்கு தெரியும். அங்கே ரெண்டு அதற்குள் இவ்வளவு நேரத்துக்குள்ளே அவரை தூக்கி உட்கார வைப்பார்கள். எஜிலிசா பெருமானா சொன்னாங்க, ரெண்டு மலக்குகள் வருவார்கள். ரெண்டு மலக்குடைய சிஃபத்தை சொன்னாங்க. மலக்கானி அசுரகானி அம்லகான், நீல நிறம் கண்ணுடையவர்கள். அவங்க கண்ணு நீல நிறம். நீல நிறம் பார்த்திருக்கீங்க? கண்ணுல நீலம். அப்ப நீல அது ஒரு பயங்கரமா இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு மலக்கை பற்றி விவரிக்கிறாங்க, எப்படி பயங்கரமா இருப்பாங்க. அவங்க அவரை தூக்கி உட்கார வைப்பாங்களாம். உட்கார வைத்து கேள்விகள் கேட்கிறாங்க. அவங்களுக்கு தான் முங்கர் நக்கீர். இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். முங்கர் நக்கீருடைய கேள்விக்கு பதில் சொல்லணும். அந்த பதில் நம்ம நாவில வரணும். அது மிக முக்கியமான ஒன்று. அங்க பதில் சொன்னாதான் அவங்க நம்மகிட்ட நல்ல மாதிரியா நடந்துக்கிடுவாங்க. பதில் சொல்லலைன்னா அங்க அதாபு நடக்கும். அங்க உள்ள அதாபை இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் எல்லா ஹதீஸும் பதிவு செய்யும். மண்ணறையில் அவர் கேள்வி கேட்டு பதில் சொல்லல அப்படின்னா அவர் சம்மட்டியால் அடிப்பார். அடித்த ஒரு அடிதான் அந்த ஜனாசா, அந்த மையத் பூமிக்கு கீழே போகும், அலறும். எப்படி அலறும்? அந்த சப்தத்தை அவரை சுற்றி இருக்கிற அத்தனை பேர்களால் கேட்பார்கள். மிருகங்கள் அத்தனையும் கேட்கும். மனிதனும் ஜின்னும் தான் கேட்கிறது இல்லை. சரதான் சொன்னாங்க, மனிதனும் ஜின்னும் கேட்கிறது இல்லை. அங்கே மலக்கு கொடுக்கிற வேதனையை எல்லாருமே கேட்கிறாங்க. சில நேரங்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம், ஆடு மாடெல்லாம் கபரையில் இருக்கு சில நேரத்தில் மிரண்டு ஓடும். மண்ணறையிலே உள்ள அதாபை மனிதன் கேட்பதில்லை, ஜின்னுகள் கேட்பதில்லை. சொன்னாங்க, நீங்க கேட்டா அடக்க மாட்டீங்கன்னா, கேட்டால் அடக்கம் செய்ய மாட்டீங்க. ஜனாசாவை தூக்கிட்டு போற போது அந்த பாவம் செய்த ஜனாசா சொல்லும், எங்க கொண்டு போகிறீர்கள், எங்கே என்னை ஏன் தூக்கிட்டு போறீங்க? ஏன் அதுக்கு தெரிகிறது நம்ம போற இடம் ஆபத்தானது.
கஷ்டமானது. அது சொல்லுமா, எங்கே கொண்டு போகிறீர்கள் என்று. அந்த சப்தத்தையும் உங்களை சுற்றி எல்லோரும் கேட்பார்கள், நீங்கள் கேட்க மாட்டீர்கள். நம்ம கேட்டோம்னா தூக்கிட்டு போவோமா, எங்க கொண்டு போறீங்க என்று. நல்ல மையத் போற இடத்தை பார்க்கும், சொர்க்கம் கண்ணுக்கு தெரியும், சீக்கிரமா கொண்டு போய் விடுங்கள். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு மௌத்தானாலும் காலம் பிற்படுத்தாதீர்கள். அது நல்ல ஜனாசாவா இருந்தால் அது போய் சேர வேண்டிய இடத்தை ஆசைப்படுகிறது. ஏன் உங்க வீட்டில் வச்சிருக்கீங்க, அது அங்க போனா நிம்மதியா இருக்குமே. அது கெட்டதாக இருந்தால் ஏன் அதாபு இறங்க வேண்டிய இடத்தில் அது இருக்கிறது, அதை ஏன் நீ வச்சிட்டு இருக்கிறீங்க, சீக்கிரமா அனுப்பி வச்சிருங்க. அது கெட்டதா இருந்தாலும் உங்க வீட்டில் இருப்பது நல்லதில்லை, நல்லதா இருந்தாலும் உங்க வீட்டில் வச்சுக்கிட வேண்டாம், அது போக வேண்டிய இடம் அதற்கு ரொம்ப தகுதியானதுன்னாங்க. இன்னைக்கு நம்ம பெருசர்ல அதுல இதுல போட்டு வச்சு ஒரு நாள் வச்சு 2 நாள் வச்சு 3 நாள் வச்சு வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தி மௌத்தா போன பின்னாலும் சிரமப்படுத்துகிறோமே, வேண்டாம். மௌத்துக்கு முந்தி வசியத்து செய்திருங்க, நான் போயிட்டேன்னா உடனே அடக்கம் செய்திருங்க, நல்லா உறுதியா இருக்க, யாரையும் எதிர்பார்க்க கூடாது. 1 மணி நேரம் 2 மணி நேரம் கஃன் இடணும், குளிப்பாட்டன்னு அடைக்கிறணும். ஏன் ஜனாசா வேதனைப்படுத்தாதீர்கள். இப்ப முங்கர் நக்கீர் அப்படின்னு அந்த 2 மலக்குக்கு அவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணும். பெருமானார் சொன்னாங்க, அவங்களை தூக்கி வைத்து அவர் கேட்கிற கேள்வி அல்லாஹ் ரப்பு யாருன்னு கேட்கிறார். ரெண்டாவது இந்த மனிதர் யார் என்று கேட்பார். மன் ஹாதல்லதி உர்சில ஃபீக்கும், உங்களுக்காக அனுப்பப்பட்டார்களே இந்த மனிதர், நபியை காட்டி கேட்கப்படுமா. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் பார்க்கிற நசீபு கிடைக்கும். எப்போ? கபருல நபியை காட்டப்படும். யார் இவர்கள்? ஈமானுடையவர், சரியான வாழ்க்கை உடையவர், அடுக்கடுக்காக பதில் சொல்வார். அல்லாஹ் எங்கள் ரப்பு என்று சொல்வதோடு இவர்கள்தான் எங்கள் வாழ்க்கையை ஒளியாக்கியவர்கள், எங்களை நேர்வழிப்படுத்திய முஹம்மது ரசூலுல்லாஹ். அவர்கள் என்னை பார்த்தே இருக்க மாட்டார்கள், ஆனால் சரியான பதில் அவங்க நாவில் வந்துவிடும். அவங்க சரியா வாழவில்லை, மறுப்பாளர்களாக, எங்களை ஈமானுடைய வாழ்க்கையிலே ஒழுங்காக இல்லை. அவர்கள் சொல்வார்கள், ஹா ஹா கைசேதமே, எங்களுக்கு எந்த பதிலும் தெரியவில்லையே என்று துடிப்பார்கள். ஹதீஸ் புகாரியிலே, ஹதீஸ் திருமதியிலே, முஸ்லிம்லே மண்ணறையில் வைத்த போது துடிப்பார்கள், ஹா ஹா. அதே வாசகத்தை ரசூல் சொல்றாங்க, கைசேதமே, எனக்கு தெரியலையே எந்த கேள்விக்கும் பதில். அப்ப இந்த கேள்விக்கு பதில்லாம் எழுதிட்டு போறது இல்லை, மனப்பாடம் செய்யறது இல்லை. அரபில தான் கேள்வி, பதில் அரபி தான். எங்கே வரும்? இந்த நாவு உச்சரிக்கும், இந்த நாவு உச்சரிக்கும். அழகான வாழ்க்கை, அழகான செயல். குறிப்பாக முங்கர் நக்கீரின் கேள்விக்கு பதில் சொல்வதற்கென்று ஒரு வணக்கம் இருக்குமா? திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃபை ஓதினால் அவர் முங்கர் நக்கீர் கேள்விக்கு பதிலை அல்லாஹ் நாவில் வெளிச்சமாக்குவார். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வாங்க. குர்ஆன் ஓதுவதில் தான் அதை பெற்றுக்கொண்டோம். தலபுனா ஜவாப சுவாலி முங்கர் நக்கீர், முங்கர் நக்கீரனுடைய கேள்விக்கு பதில் எங்கே என்று பார்த்தோம். வஜத்னா ஃபீ திலாவத்தில் குர்ஆன், திருக்குர்ஆனை ஓதினால் அதற்கு பதில் நாவில் வந்துவிடும் என்று படித்தோம். குர்ஆனை ஓதுவதிலிருந்து விலகி விடாதீர்கள், தூரமாகி விடாதீர்கள். திருக்குர்ஆன் ஓதி பழகி விடுங்கள். அதை ஓத ஓத மன்னரை லேசாகும். கேள்வி கணக்குக்கு நீங்கள் பதில் சொல்வீர்கள். முங்கர் நக்கீர் சொல்வார், நீ சொல்லிவிட்டாய், சரியாக பதில் சொன்னாய், நீ இப்போது படு. எப்படி படுக்க வேண்டும்? நம் கனௌமத்தில் அரூஸ், நீ இன்று நிக்காகு செய்த புது மாப்பிள்ளை போல் தூங்குவாயாக.
அவர் சொல்வார் பதில் வேறு. முன்கர் நக்கீர் சொல்வாங்களாம், நீ புது மாப்பிள்ளை போல் தூங்கு, யாரும் உனக்கு டிஸ்டர்ப் தர மாட்டாங்க, உன்னை எழுப்ப மாட்டாங்க, நீ நிம்மதியா தூங்கு, உன் தூக்கத்துக்கு இடையூறு இங்கே நடக்காது. நீ இப்போது பார், உன் பார்வை எங்கு வரைக்கும் போகுமோ அங்கு வரைக்கும் உன் மண்ணறை விசாலம். நம்ம வந்து ஒரு 6 அடி நிலத்தை தோண்டி அவரை உட்கார வைக்கிற அளவுக்கு தான் போட்டு வச்சுட்டு வந்திருக்கோம் குழியை. அவர் எஞ்சிக்க முடியாது, நடக்க முடியாது, அவர் நிமிந்து இங்கே அங்கெல்லாம் காலை நீட்ட முடியாது, அப்படியெல்லாம் நம்ம குழி தோண்ட முடியாது. நம்ம தோண்டின குழி எவ்வளவு, அவரை தூக்கி உட்கார வைக்கலாம், அவ்வளவுதான். அவர் எழுந்திருக்க முடியுமானா முடியாது, வயிற்று வரைக்கும் தான் எஞ்சிக்க முடியும். அதல்ல கபருங்கிறது, நம்ம அவரை கொண்டு வைக்கிறதுக்குள்ள கபரு. இப்ப முன்கர் நக்கீர் சொல்வார், நீ பார் மத்தல் பசர், உன் பார்வை எவ்வளவு தூரமாகுமோ அவ்வளவு தூரம் இந்த கபர் விரிந்து விடும், விசாலமாகும். அப்படியே அண்டர் கிரவுண்ட்ல கபரை விரிச்சு விட்டுருவாங்க. அவர் நம்ம போட்ட இடத்துல இருக்க மாட்டார், நம்ம போட்ட இடத்துல இருக்க மாட்டார், அவர் உள்ளுக்குள்ளே ஒரு விசாலமான உலகத்தில் இருப்பார். ஞாபகம் வையுங்கள். இந்த 6 அடி நிலத்துல போய் நம்ம எப்படி உட்கார்றது? வயிற்று வரைக்கும் தானே தோண்டி இருக்கிறாங்க, நம்ம எழுந்திருக்க முடியுமா, நிற்க முடியுமா? இது அல்ல, இது மக்கள் பார்வையில் நம்மை அடக்குவதற்கான ஒரு இடம். இதற்குள்ளே அல்லாஹ் நம்மை நாம் சரியான மனிதர்களாக முன்கர் நக்கீரன் கேள்விக்கு பதில் சொல்கிற நாவு கிடைத்து விட்டு வெற்றி பெற்று விடுவோமா? மன்னஜா உஸ்மான் இப்னு அஃபான் சொல்வாங்க, கபரில் வெற்றி பெற்றீர்களா, இதற்கு பின்னால் அத்தனையிலும் வெற்றி தான். இனி எல்லாத்திலையும் வெற்றி, எங்க போனாலும் வெற்றி. நன்மை தீமை கையில கிடைச்சுக்கணும், வலது கையில கிடைச்சுக்கணும், கேள்விகளுக்கு லேசு, சிராத்து லேசு, எல்லாம் லேசு. இங்க சரியான பதில். அப்ப அந்த கபரை அவர் விசாலமாக்குவாராம் மன்னரையே. எப்படி புது மாப்பிள்ளை மாதிரி அவர் போயிட்டா கீழே பார்ப்பார், ஒரு தனி உலகம். இப்ப இவர் அந்த இதுல இருக்கோம், நம்ம அங்க போய் சலாம் சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான். அவர் கீழே போயிடுவார், அதுக்கு கீழே பெரிய உலகம் விசாலமா இருக்கும். அவர் நிமிர்ந்து படுப்பார், அப்படி படுப்பார், எப்படியும் படுக்கலாம். அவருக்கு ஒரு தனி சுகம். அங்கதான் நான் சொன்னேனே, சொர்க்கத்திலிருந்து வழி, மனம், காற்று எல்லாமே வரும். அப்ப மன்னரை விசாலம் என்றால் இந்த கபரை விசாலமாக்கினா அடுத்த ஒரு ஆள் அடங்கி இருக்காது. நம்ம கேட்கிற நினைக்கிறோம், எங்கிட்ட கேட்டார், கபரு விசாலங்கிறதுல பக்கத்தில் அடங்கி இருக்கிறத அவர் என்ன பண்றது? நம்ம ஊர்ல இப்படிதானே, இங்கன ஒரு ஆள், இங்கன ஒரு ஆள், இங்கன ஒரு ஆள், இங்கன ஒரு ஆள், இப்படி அடக்கி எல்லா ஊர்லயும் அப்படிதானே. நம்ம விசாலமாக்கினா அவர் என்ன பண்றது? இல்ல, அந்த இடம் இல்ல, நான் வைக்கிறோம், அவ்வளவுதான். அவர் போயிடுவார். கீழே ஒரு உலகம், இதுவரைக்கும் பார்க்காத உலகம், இதுவரைக்கும் காணாத சுகம், இதுவரையிலும் நினைத்து பார்க்காத இன்பம் அங்கே இருக்கிறது. நீங்க இந்த மும்புடுகான இடத்துல உட்கார போறது இல்லை. நாம் வாழ்ந்த வீட்டை விட பல்லாயிரம் மடங்கு விசாலமான, சுகமான, மங்களமான, மகிழ்ச்சியான இடமாக நமது கபர் இருக்கும். எப்போது இங்கே அழகான வாழ்க்கை வாழ்ந்து விடுவீர்களே. ஆனால் முன்கர் நக்கீரன் கேள்விக்கு பதில் குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதில் பெற்றுக்கொண்டோம். நாம் இந்த அமல்களில் உறுதியானால் நம்முடைய போகும் இடம் அழகாகும். எங்க போறோமோ அங்க தயாரோடு போகி விடுவோம். அல்லாஹ் அதற்கான தௌஃபீக்கை வழங்குவானாக. நம்முடைய பெற்றோர்களுக்கும் மனைவி மக்களுக்கும் வழங்குவானாக.